நற்றிணை அதுல இருந்து ஒரு பாடல் பார்ப்போம். பதினோராம் வகுப்புல பக்கம் தொண்ணூத்தி எட்டுல கொடுத்துருக்காங்க பாருங்க. எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணையும் மிக சிறப்பான நூல் தான். அதுல ஒரு பாடல் போதனார் பாடிய பாடலை நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன போதனார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தன் தந்தை வீட்டுல ஒரு பெண் என்ன பண்றா, போதும் போதும் போதுன்ற அளவுக்கு உணவு சாப்பிடுறா. அப்ப என்ன இதுல இருந்து தெரியுதுன்னா, தந்தை வீட்டுல அவ்வளவு செல்வ செழிப்பா அவ வாழ்ந்திருக்கான்னு சொல்றாங்க. இதுவே அவள் வந்து திருமணம் பண்ணி கொடுத்த உடனே கணவன் வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப வறுமையான சூழ்நிலை. அந்த வறுமையான சூழ்நிலைய ஒரு துளி கூட என்ன பண்ணல, தன் தந்தையிடம் தந்தை வீட்டுக்கு அவ சொல்லாமலே அந்த கஷ்டமான சூழ்நிலையும் கணவன் வீட்டுல அனுபவிச்சு ஒருவேளை உணவு கிடைச்சாலே போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவ சாப்பிடறாளாம். அந்த அளவுக்கு அந்த இல்லறத்தை நேசிச்சு, அந்த வறுமையான இல்லறத்தையும் நேசிச்சு அந்த கணவன் வீட்டுல வாழ்றா. அந்த அளவுக்கு ஒரு பெண் என்பவள் தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை வெளியில காட்டாம, அந்த கணவன் வீட்டு கஷ்டத்தை வெளியில காட்டாத அளவுக்கு இல்லறம் நடத்துறா. அந்த அளவுக்கு இல்லற ஒழுக்கம் எப்படி இவளுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்பு கொடுத்திருக்கிறாங்க. பார்ப்போம், சரிங்களா? இப்ப வளமையும் வறுமையும் வாழ்க்கை என்னும் நாணயத்தினுடைய ரெண்டு பக்கம் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வளமையா ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா வறுமையில வாழ்றக்கூடிய வாழ்க்கையும் வரும். எப்ப எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது வறுமையில் நம்ம என்ன பண்ணோம், செம்மையாய் வாழ அறிவுறுத்துவது எப்படி, அப்படிதான் கல்வின்னு நம்ம சொல்றோம், சரியா? அப்ப வறுமை வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து நிராகரிக்க கூடாது. அந்த வறுமையிலேயே நம்ம சிறப்பா எப்படி வாழ முடியும் அப்படிங்கறத அந்த பகுத்தறிவோட நம்ம செயல்படணும்னு அந்த கல்வி நமக்கு கத்துக் கொடுக்குது. இந்த மாண்பு சிலருக்கு இயல்பிலேயே கைகூடும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வளமான அந்த மனையில் பிறந்த, எப்படி வளமான மனையில் பிறந்த ஒரு பெண் ஒருத்தி குறைந்த வளமுடைய, அதாவது குறைந்த வளம் கொண்ட தலைவனுடைய வீட்டுல போய் குடியேறா. அப்ப குடியேறும் போது அதற்கு அந்த இடத்துல என்ன பண்றா, செல்வ செழிப்பா இருக்கிறவ வறுமையிலையும் போய் செம்மையா வாழ்கின்ற காட்சியை தான் அந்த இடத்துல படம் பிடிச்சு காட்டுது. இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து தாய் ஒருத்தவங்க இருக்காங்க, அதே போல வளர்ப்பு தாயும் ஒருத்தவங்க இருக்காங்க, சரியா? இதைதான் கவனிக்கணும் நீங்க. இந்த வளர்ப்பு தாய் அவங்கள வந்து வேற எப்படி சொல்லுவோம், செவிலி தாய்ன்னு நம்ம சொல்லுவோமா? சரி, இந்த பெண் தந்தை வீட்டுல எப்படி இருக்கிறா, செல்வ செழிப்பா இருக்கிறாளாமா. இந்த வளர்ப்பு தாய் வந்து இந்த பெண்ணுக்கு சோறு கொடுக்கும் போது விரட்டி விரட்டி சோறு கொடுப்பாங்க, சரியா? அவளும் பாத்தீங்கன்னா அந்த தேன் கலந்து பால் கலந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவ்வளவு செழிப்பா இருந்த அந்த பெண்ணு இங்க இருந்து கணவன் வீட்டுக்கு போன உடனே அப்ப என்ன நடக்குது, வறுமையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பெண் இங்க வறுமையான சூழ்நிலைக்கு போயிட்டா. இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு அந்த பொண்ணை. அந்த பொண்ணு எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்றாங்க, எப்படி குடும்பம் நடத்துது நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போறாங்க. யார் பார்க்க போறாங்க, தாய் போறாங்களான்னு கேட்க கூடாது. இங்க வந்து வளர்ப்பு தாய் போய் அந்த பெண்ணை பாக்குறா. கல்யாணம் பண்ணி கொடுத்த பெண்ணை போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு வறுமையான சூழ்நிலையும் கணவன் வீட்டுல சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிற செய்தியை கேட்டுக்கிட்டு அதை கண்ணால பார்த்துட்டு வந்து இந்த செவிலித்தாய் வளர்ப்பு தாய் போய் இந்த உண்மையான தாய்கிட்ட, அந்த பெண்ணினுடைய உண்மையான தாய்கிட்ட அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இல்லற ஒழுக்கம், அந்த பொருளாதாரத்தை மேனேஜ் பண்றது எப்படி அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்தது, இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்ததே இல்லையே, நல்ல செல்வ செழிப்பா இல்ல நம்மள நம்ம அந்த பொண்ணை வச்சுட்டோம், அந்த பொண்ணுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பால நம்ம நம்ம வீட்டுல வச்சிருந்தோம், ஆனா இவ்வளவு குடும்ப கஷ்டத்தையும் பார்த்து அவன் நல்ல விதமா குடும்பம் நடத்துறாளே எப்படி அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறான் அந்த செவிலித்தாய். அந்த விஷயத்தை பார்த்துட்டு வந்து தாய் கிட்ட சொல்றாங்க. இதுதான் கான்செப்ட். நற்றிணையில போதனார் சொல்ற பாடம் இதுதான் நமக்கு. பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால். எப்படி பிரசம்னா என்ன? தேன், தேன் கலந்த பால். அந்த அளவுக்கு பணக்கார வீட்டு பெண்ணு அந்த பணக்கார உணவா அவங்க சாப்பிடுறாங்க. அப்ப விரிகதிர் பொற்களத்து ஒரு கை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோள் உன் என்று ஒக்குபுக புடைப்ப தென்னீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னா அந்த விரிகதிர் பொற்களத்து, அதாவது பொன் தட்டுல என்ன பண்றாங்க, இத கலந்து அந்த உணவை கொடுக்குறாங்க. அப்படி ஏந்தி எடுத்துக்கிட்டு போறாங்க. யாரு? செவிலித்தாய். அந்த பொண்ணுக்கு உணவு கொடுக்குறாங்களாம். உணவு கொடுக்கும் போது புடைப்பு என்றால் இந்த இடத்துல கோல், அந்த கோல் நல்லா கோல்ல அடிச்சோன்னாக்கா வலிக்குன்றதுனால அந்த கோலை எடுத்துக்கிட்டு அதை சுத்தி அந்த பூ இருக்கு இல்லையா, பூ சுத்தி வச்சிருப்பாங்களாம். அப்பதான் அப்படி அடிச்சா கூட அந்த பூ மேல பூ தான் படுமே தவிர அந்த கோல் போயிட்டு அந்த பொண்ணு மேல படாது அப்படிங்கறதுனால அந்த கோல்ல பூ சுத்தி வச்சிருப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சிறு கோல் கையில எடுத்துக்குவாங்க அந்த செவிலித்தாய். அப்படி கையில எடுத்துக்கிட்டு விரட்டுறாங்க, சாப்பிடுறீ சாப்பிடுறீன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து விரட்டுறாங்க செவிலித்தாயே. அப்படி இருக்கும்போது நான் சாப்பிட மாட்டேன் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவானா, சுத்தி சுத்தி ஓடியாருவான். அந்த பந்தல சுத்தி சுத்தி ஓடியாருவான். அதான் முத்தரி பொன் சிலம்பு, முத்துக்கள் பறிக்கப்பட்ட அந்த பதிக்கப்பட்ட பொன் சிலம்பு இருக்கு இல்லையா, அது அப்படியே சத்தம் போடும் ஒலிப்ப தத்துற்று அறநரை கூந்தர் செம்முது செவிலியர் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, அந்த நரை கூந்தல் இருக்கு இல்லையா, அந்த கூந்தல் ஆட்டி ஆட்டி தலையை ஆட்டி ஆட்டி அவ பாட்டு சுத்தி சுத்தி அந்த பந்தல்ல ஓடி வருவாளா. அவளை வந்து விரட்டிக்கிட்டே போவாங்க செவிலியர், மூச்சு வாங்குவாங்க செவிலியர் வந்து விரட்டிக்கிட்டே போவாங்க. அப்படி இருந்தவப்பா, அப்படி இருந்தவ இந்த பெண்ணு. அப்ப என்ன அந்த இடத்துல ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி. அப்படி இருந்த ஒரு சின்ன விளையாட்டு பிள்ளவ, அப்படி இருந்த விளையாட்டு பிள்ளை கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பொறுப்பா மாறி இருக்கிறா அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்றாங்க. சரி, அடுத்தது அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனல் கொள் கொண்ட கொழுநன் குடிவரன். அதாவது கொழுநன் என்றால் அந்த கணவனினுடைய குடி வீட்டில், வரன் என்றால் வறுமை. அந்த கணவனுடைய வீட்டுல வறுமை இருந்து இருந்த போதும் அவன் என்ன பண்ணல, தந்தை வீட்டு தந்தை வீட்டு சைட்ல வந்து அந்த கொழுஞ்சோறு, அதாவது தந்தை வந்து நல்ல பெரும் செல்வத்தோட இருக்கிறாரு அப்படிங்கிற நினைப்பு கூட அவளுக்கு வரல. கணவன் வீட்டுல என்ன இருக்குதோ அதைத்தான் நம்ம உண்டு வாழணும் அப்படிங்கிற அந்த இல்லற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அது அவகிட்ட பெருமிதமா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா, இதுதான் அங்க பாருங்க. தித்திக்கும் அந்த தேனும் பாலும் அந்த பொன் கிண்ணத்துல கலக்கி ஒரு வாய் சுவைக்கவும் ஒவ்வாமை காட்டி அவ வேணாம் வேணாம் அப்படின்ட்டு ஓடுவா. ஒரு வாய் சுவைக்கவே வேணாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவா. அந்த முத்து பந்தலில் ஓடி விளையாடின அவதான் சரி மூச்சு இறைக்க வைத்த செல்ல சிறுமகள்னு சொல்லி யார் சொல்றா? செல்ல சிறுமகள்னு சொல்லி யார் சொல்றா? அந்த செவிலித்தாய் போயிட்டு தாய் கிட்ட சொல்றா. சரியா? அப்படிப்பட்ட செல்ல சிறுமகள் பலர் சென்றும் தோற்க வளமனை சாடி மருகை மறுத்து மறைவாள் அன்று. அப்ப ஆனா இன்னைக்கோ எப்படி தெரியுமா இருக்கா? கணவன் வீட்டுல ஒரு நேர உணவே அவளுக்கு வந்து அமிர்தமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்காளாம். ஒரு நேர உணவு கிடைச்சாலே போதும் கணவன் வீட்டுல. ஏன்னா கணவன் வீட்டுல அவ்வளவு வறுமை, அந்த ஒரு நேர உணவே அவளுக்கு அமிர்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பெருந்தன பாங்கு, இப்படிப்பட்ட ஒரு பெருந்தன பாங்கு இல்லவன் செல்வத்து இருப்புக்கு ஏற்ப, அந்த அவனுடைய வீட்டுல இருக்கிறதுக்கு ஏற்ப பிறரை நயவாது, பிறர்கிட்ட போயிட்டு கேட்காம அந்த பொருளியல் பெருமிதம், எப்படி அந்த பொருளாதாரத்தை மேனேஜ்மெண்ட் பண்றது, அந்த பொருளியல் பெருமிதம், அப்படிப்பட்ட பேரறிவு ஒழுக்கம் பெற்றது. அந்த குழந்தையாயுது எப்படி இந்த மாதிரி ஒரு பொருளியல் பெருமிதம் பேரறிவு ஒழுக்கம் பெற்றது என்று அந்த செவிலித்தாய்க்கு ஆச்சரியமாய் போய் அந்த செவிலித்தாய் உண்மையான தாய்கிட்ட போய் சொல்றாளாம். போதனாருடைய பாட்டு பாருங்க, என்ன திணைன்னு கேட்டா பாலை திணையில பாடப்பட்டிருக்குது. துறை என்ன? மகளினுடைய நிலையை உரைதல், அதை பத்தி சொல்றது. அதாவது பாலை என்றால் என்ன? பாலை நிலம் வந்து வறண்டு போய் கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி வறட்சியான வறுமையான சூழ்நிலையிலும் அவன் என்ன பண்றானா, நல்ல குடும்பம் நடத்துறா அப்படிங்கிறாங்க. அந்த கூற்று என்ன சொல்ல வராங்கன்னா, தலைவி இல்லறம் ஆற்றும் செவ்விய பாராட்டி அந்த செவிலித்தாய் போயிட்டு நற்றாயிடம் கூறுவது, அதுதான் அந்த இடத்துல கூற்றாக சொல்லப்படுது. அந்த கூற்றான விளக்கம் தான் கொடுத்திருக்காங்க. திருமணம் முடிந்த அந்த கணவன் வீட்டுல வசிக்கும் அந்த தலைவியை காண சென்று வந்த அந்த செவிலித்தாய் நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையா வாழ்றா அப்படிங்கிறத சொல்லி இத்தகைய இல்லற அறிவு அவளுக்கு எப்படி வந்துச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி வியந்து பாராட்டுற மாதிரி இருக்கு இந்த பாடலுடைய விளக்கம். இந்த போதனாருடைய அந்த பாடல் பாத்தீங்கன்னா மனை மருட்சி, மனைனா என்னது? இல்லறம். அந்த மனை மருட்சி என்ற கூறப்படுகிறது. இந்த துறை விளக்கம் வந்து என்ன துறை இதுல பயன்படுத்திருக்காங்கன்னா மனை மருட்சிங்கிற துறை பயன்படுத்திருக்காங்க. அதாவது மகள் நிலை உரைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. தலைவனோடு அவ போகும்போது, உடன் போகும்போது அவ ஒரு விளையாட்டு பருவம் மாறாத ஒரு மகளா இருந்தா அப்படிப்பட்டவ இப்ப இல்லறம் மாற்றும் பாங்கை அந்த நற்றாய் கிட்ட போயிட்டு அந்த செவிலித்தாய் பார்த்துட்டு சொல்றாளாம். அதுதான் இந்த அந்த மாதிரி அதைத்தான் இந்த இடத்துல வந்து மனை மறிச்சி துறைன்னு சொல்லி சொல்றாங்க. பிரசம் அப்படின்னா தேன், புடைதல் அப்படின்னா கோல் கொண்டு மிரட்டுதல், கொழுநன்னா கணவன் பேர், கொழுநன் குடினா கணவனுடைய வீடுன்னு அர்த்தம், வரன்னா வறுமை, கொழுஞ்சோறு அப்படின்னா பெரும் செல்வம் உடையது, இவனுடைய தந்தையுடைய வீடு கொழுஞ்சோறு, பெரும் செல்வம் உடையது அவளுடைய தந்தை வீடு. உள்ளாள் அப்படின்னா நினையாள், மதுகைனா பெருமிதம்னு சொல்லப்படுது.
நற்றிணை எட்டு தொகை நூல்கள்ல முக்கியமான நூல். அதுல முதலாவதா வைத்து போற்றப்படுவது எதுன்னு கேட்டா நற்றிணை. அதுதான் நகுவை அப்படின்னு நான் தான் முதல்ல வரும் பாருங்க, நற்றிணை தான் முதல்ல வரும். அது நல்ல திணை என்றும் அது அழைக்கப்படுகிறது. நற்றிணை என்பது நல்ல திணை என்ற அடைமொழியால அது அழைக்கப்படுது. இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா நற்றிணையில வந்து நானூறு பாடல்கள் வந்து அதுல இருக்குது. சரி, நானூறு பாட்டு இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். சரி, இதனுடைய அடி எல்லை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது அடி வந்து சிற்றெல்லைன்னு சொல்லப்படும், பனிரெண்டு அடி வந்து பேரெல்லையா சொல்லப்படும். எதுங்க இந்த ஒன்பது, அதே போல பனிரெண்டு, இது எதுக்கு அப்படின்னு கேட்டா நற்றிணையினுடைய அடிதான் இந்த இடத்துல சொல்றோம். இந்த நற்றிணை எடுத்துக்கிட்டீங்கன்னா தொகுப்பித்தவர் மட்டும்தான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க, தொகுத்தவர் பேரு கொடுக்கல. அப்ப தொகுப்பித்தவன் மட்டும் நீங்க நற்றிணைக்கு எடுத்துக்கோங்க. பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதின்னு சொல்றோம். இந்த நற்றிணை தந்த பாண்டியன் சொல்லி இந்த இடத்துல ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். நற்றிணை தந்த பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் தான் தொகுப்பித்தவர், அதனால அதை எடுத்துக்கிறோம். அடுத்த கடவுள் வாழ்த்து பாடலை பாடுறவர் யாரு? மேக்சிமம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியிருப்பாருன்னு நமக்கு தெரியும். அவரே தான் இங்க பாடியிருக்கிறாரு. இந்த இடத்துல போதனார்னு படிச்சோம் இல்லையா, இந்த போதனாருங்கிற சங்ககால புலவர் நற்றிணையில தான் இப்ப நம்ம பாட்டும் பார்த்துக்கிறோம். இந்த பாட்டு நற்றிணையில நூத்தி பத்தாவது பாடலை மட்டும், எப்படி நூத்தி பத்தாவது பாடலை மட்டும் போதனார் வந்து பாடியிருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன சிறப்பு, போதனாருடைய பாட்டு வந்து என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நற்றிணை வந்து ஒன்பது அடி சிற்றலை பன்னெண்டு அடி பேரலைன்னு சொல்லி சொல்றோம். ஆனா போதனாருடைய பாட்டு மட்டும் இந்த இடத்துல விதிவிலக்காக என்ன பண்ணுது அப்படின்னா பன்னெண்டு அடி இல்லாம பதிமூன்று அடிகளை கொண்டதாக அது பிரசன்ட் ஆயிருக்கு, பன்னெண்டையும் தாண்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.